என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படி என்று சொல்லி படுகொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளர் வந்து ஏற்கனவே கடிதம் மூலமாக போலீஸ் மா அதிபருக்கு அறிவித்திருக்கிறார். அப்படி கடிதம் மூலம் அறிவித்திருந்தும் கூட அதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட இல்லை என்று இப்ப பாரிய அளவான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அதோட புலிகளினுடைய காலத்துல கூட இப்படி புலிகள் நடந்து கொள்ளவில்லை அப்படி என்று சொல்லியும் இன்றைய தினம் ஒருவர் சொல்லி இருக்கிறார். ஆக இந்த வெலிகம துப்பாக்கி சூட்டுற பின்னணி தொடர்பா இன்றைக்கு நாங்கள் பேச போறோம். அதோட நேற்றைய தினம் இரவில யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில ஒரு இளைஞர் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கிறார். ஆனா போலீசார் கூறுகின்ற காரணம் இன்னொரு மாதிரி இருக்குது, அந்த ஊரவர்கள் கூறுகின்ற காரணம் வந்து இன்னும் ஒரு மாதிரி இருக்குது. உண்மையில அது என்ன சம்பவம் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் இந்த காணொளிகளை பேச போறோம். அது மாத்திரம் இல்லாமல் எழுபத்தி ஒரு வயசு மூதாட்டி என்றும் பார்க்காம பாலியல் துஷ்பிரயோகம் செய்து கொடுமையான முறையில கொலை ஒன்று நடந்திருக்குது. அதை பற்றியும் இன்றைக்கு நாங்கள் கதைக்க போறோம். அது மாத்திரம் இல்லாமல் நாட்டில் நடந்து இருக்கிற இன்னும் சில சம்பவங்களையும் இன்றைக்கு இந்த காணொளி மூலமா நாங்கள் பேசிக்கொள்ள போறோம். காணொளிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவையா எங்களுடைய சேனலுக்குள்ள வாரீங்க பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு காணொளியோட இணைஞ்சு பேசுறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர மேல துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருந்தது. அவர் உடனேயே வந்து வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்த நிலையில அவர் அதற்கு பின்னதாக உயிரிழந்திருந்தார். இப்ப இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தோட தொடர்புடைய யாரும் இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை என்றதுதான் மிகவும் முக்கியமான ஒரு பிரச்சனையா இப்ப போயிட்டு இருக்கு. ஏனென்றா கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அன்றைய தினமே அந்த துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டார். உடந்தையாக இருந்த ishara sevvanthy இப்ப எட்டு மாதங்கள் கழித்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனா இந்த வெலிகம பிரதேச சபை தவிசாளருடைய விடயத்துல இன்னும் யாருமே கைது செய்யப்படவில்லை. நேற்றைய தினம் நாங்க காணொலியில பாக்கைக்குள்ள வந்து அந்த சிசிடிவி காணொலிகளை பகுப்பாய்வுக்கு உட்படுத்துறது, தொலைபேசிகளை பகுப்பாய்வுக்கு உட்படுத்துறது என்று சொல்லி போலீசார் வந்து விசாரணைகளை தீவிரப்படுத்தி இருக்கிறோம். ஆனா இந்த இறந்து போன வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளர் லசந்த விக்ரமசேகர எட்டாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி போலீஸ் மா அதிபருக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதி இருக்கிறார். அந்த கடிதத்துல தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படி என்று சொல்லி அவரோட விஷயத்தை வந்து எழுதி இருக்கிறார். அந்த கடிதத்துல அவர் சொன்னது என்னன்னு சொன்னா, நான் நீதிமன்றத்துல முன்னிலையாகிக்குள்ளயோ இல்லை என்று சொன்னால் நான் என்னுடைய உத்தியோகபூர்வமான இருக்கையில இருக்கைக்குள்ளேயோ என்னுடைய பிரதேச சபையில இருக்கைக்குள்ளேயோ நான் வந்து சுட்டுக் கொல்லப்படலாம், என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படி என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப பூசா சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருக்கிற மிதிகம ருவான் என்கின்ற ஒரு நபரால தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கு என்று சொல்லி அவர் அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால், இந்த மிதிகம ருவானினுடைய உதவியாளர்களாய் இருந்த இரண்டு பேர் வந்து ஒரு இடத்துல துப்பாக்கிகளை மறைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த துப்பாக்கிகள் எங்க இருக்குன்னு சொல்லி அது தொடர்பான விவரங்களை இந்த மிதிகம லசா என்கின்ற அந்த தவிசாளர் வந்து தெரியப்படுத்தி இருக்கின்றார் போலீசாருக்கு. அப்ப இதற்கு ஒரு பழி வாங்குகின்ற முகமாக தனக்கு வந்து ஏதாவது செய்யலாம் அப்படி என்று சொல்லி இவர் ஏற்கனவே கடிதம் ஒன்றின் மூலமாக சொல்லி இருக்கிறார். ஆனா அவர் குறிப்பிட்டும் அவருக்கான பாதுகாப்பு எதுவும் வழங்கப்படலை என்றதுதான் இன்றைக்கு வரைக்கும் பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துற பெரிய ஒரு பூதாகரமான விஷயமா இருக்கு. ஒரு மனிதர் வந்து தனக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் என்று சொல்லியும் அவருக்கான பாதுகாப்பை கொடுக்க இல்ல, அந்த பாதுகாப்பு கொடுக்காத பின்னணியில வந்து அவர் உயிரிழந்திருக்கிறார் என்று சொல்லி இப்ப பெரிய சர்ச்சையான விஷயம் போயிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார் ஊடகங்கள்ட்ட. அதாவது இந்த விடுதலை புலிகள் இருந்த காலத்துல கூட, அதாவது முப்பது வருஷம் போர் நடந்தது, அப்படி போர் நடக்கக்குள்ள அந்த முப்பது வருஷத்துல இல்லாத ஒரு செயல்பாடு இப்ப நடக்குது. விடுதலை புலிகள் கூட ஒரு அலுவலகத்துக்குள்ள போய் ஒருவரை சுட்டுக் கொல்ற வேலையை செய்யல. ஆனா இப்ப இந்த ஜேவிபி அரசாங்கத்துல இப்படியான கொலைகள் எல்லாம் உள்ளுக்குள்ள நடக்கிறதுன்றது வந்து மிகவும் கேவலமான ஒரு விஷயம். அதோட இது எங்களுடைய ஜனநாயகத்தை பாதிக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஊழல்களை பிடிக்கிறேன் என்று சொல்லாம இப்படியான சம்பவங்களையும் தடுத்து நிறுத்தணும் என்று சொல்லியும் சாகர காரியவசம் தெரிவிச்சிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்குது. இது வந்து இப்படியாக இந்த செய்தி இருக்குது. அடுத்த ஒரு சம்பவம் நேற்றைய தினம் இரவு யாழ்ப்பாணம் பகுதியில தான் நடந்திருக்கு. யாழ்ப்பாணம் தென்மராட்சியில கொடிகாமம் கச்சாய் பகுதியில ஒரு சம்பவம் நடந்திருக்குது. கச்சாய் பகுதியில இரவு ஏழு முப்பது மணி அளவுல ஒரு இளைஞர் மேல வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. போலீசார் துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டு இருக்கிறோம். சம்பவம் என்ன, அதாவது போலீசாரினுடைய தரப்புல போலீசார் வந்து சொன்ன விளக்கம் என்னன்னா, நேற்றைய தினம் இளைஞர் ஒருவர் வந்து மணலை ஏத்தி கொண்டு வரைகளை போலீசார் வந்து அந்த டிராக்டரை வந்து நிப்பாட்ட சொல்லிக்குள்ள அந்த இளைஞர் வந்து நிப்பாட்ட இல்லையா, அந்த டிராக்டரை அப்படியே எடுத்துட்டு வந்துட்டாராம். அதனாலதான் தாங்கள் வந்து துப்பாக்கி சூடு நடத்தினோம், அதாவது கள்ள மண் கடத்துறதுனால தாங்க வந்து துப்பாக்கி சூடு நடத்தினோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனா உண்மையில சம்பவம் என்னன்னு சொன்னா, அந்த கச்சாய் பகுதியில இருக்கிற ஒரு இடத்துல வந்து கிணறு தோண்டி கொண்டு இருந்திருக்கணும். அந்த கிணறு தோண்டிக்குள்ள வந்த மண்ணை வந்து டிராக்டர்ல எடுத்துக்கொண்டு அந்த இளைஞர் வந்து அந்த குன்றும் குழியுமா இருக்கும் தானே, இப்ப வெள்ள நீர் வடிந்து ஓடினா எல்லாம் பள்ளமா இருக்கும் தானே, அந்த பள்ளத்தை நிரப்புறதுக்காக அந்த மண்ணை எடுத்துக்கொண்டு வந்து அந்த பள்ளம் ஒன்றை வந்து நிரப்ப கொண்டு வந்த நேரத்துலதான் போலீசார் வந்து துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதுல வந்து மாணிக்க வாசகர் மதுஷன் என்ற இருபது வயதான இளைஞர் வந்து அந்த துப்பாக்கி சூட்டுல படுகாயம் அடைந்திருக்கிறார். அவர் இப்ப யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில தீவிர சிகிச்சை பிரிவுல வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு வரார். உண்மையில அவருக்கு என்ன நடக்கும் என்று சொல்லி தெரியல, உயிர் பிழைப்பாரா இல்லையா அப்படி என்று தெரியல. இது சம்பந்தமா அந்த ஊரவர்களும் அயலவர்களும் என்ன சொல்லினோம் என்று சொன்னா, ஒரு கிணற வெட்டி அதுல இருந்து எடுத்த மண்ணை தான் இந்த பள்ளங்களுக்கு நிரவுறதுக்காக அவர் கொண்டு வந்தவரே தவிர கள்ள மண் கடத்தி கொண்டு வரே இல்லை. அது வந்து முழுமையா வந்து ஒரு சேறு, அந்த சேத்து மண்ணை கொண்டு வந்துதான் அவர் போடுறதுக்காக வந்தவர் அந்த களிமண்ணை. அஹ் போலீசார் வந்து இது வேணுமென்றே மேற்கொண்ட ஒரு துப்பாக்கி சூட்டு பிரயோகம் மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. என்னன்னு சொல்லி சொன்னால், அதை உச்சமா அந்த டிராக்டரை நிப்பாட்ட முடியலையேண்டா போலீசார் வந்து துரத்தி பிடித்திருக்க முடியும், துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய தேவை இல்லை. ஏன்னு சொன்னால் டிராக்டர் என்ன நூறு கிலோமீட்டர் வேகத்திலேயாவது பயணம் செய்ய முடியும், அப்ப போலீசாரால அதை துரத்தி பிடிக்க முடியாது அப்படி என்றா கூட. அப்ப இது வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு செயல் தான். அதுவும் இந்த இந்த சிகிச்சை பிரிவுல இருந்து கொண்டிருக்கின்ற இந்த மதுஷன் என்கின்ற இளைஞர் வந்து ஒரு மாதத்திற்கு முதல் தான் அவருடைய குடும்பத்துல அவருடைய தந்தையார் வந்து உடல்நல குறைவால காலமாகி இருக்கிறார். இப்ப அந்த குடும்பத்தை சுமக்கிற முழுமையான பொறுப்புன்றது அந்த குறித்த இளைஞருக்கு தான் இருக்குது. இப்படி இருக்கக்குள்ள இவருக்கும் இப்படியான சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து சோகமா இந்த விஷயத்தை சொல்லி இருக்கிறோம். உண்மையில இது உண்மையில பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். காரணம் என்னன்னா, போலீசார் தரப்புல அவர்கள் சொல்லுகின்ற விஷயம் ஒரு மாதிரி இருக்குது, உறவினர்கள் ஊரவர்கள் சொல்லுகின்ற விஷயம் இன்னும் ஒரு மாதிரி இருக்கு. அப்படின்டா கூட உண்மையில கள்ளமண் கடத்துறதுன்னு சொல்லி சொன்னா இப்படி கடத்த முடியுமான்ற ஒரு பெரிய கேள்வியும் இருக்கு. பெர்மிட் இல்லாம கள்ளமண் கடத்துறேன்டா இப்படி கடத்த முடியுமா, அது மாதிரி அது வந்து நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து போக முடியுமான்ற மாதிரியும் கேள்விகள் இருக்குது. இப்ப அந்த இளைஞர் வந்து படுகாயமடைந்த நிலையில சிகிச்சை பெற்றுக் கொண்டு வரார். அவர் பிழைத்திட வேணும் அப்படின்றதுதான் உண்மையில பெரிய பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கு. என்று சொல்லி சொன்னால் அவர் இல்லை என்று சொன்னா அவருடைய குடும்பம் என்னவாகும் அப்படி என்று ஒரு தனிநபருக்கு பின்னால் ஒரு குடும்பம் இருக்குதானே, அவருடைய குடும்பம் என்னவாகும் என்ற ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றும் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கொண்டு இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் கிடைத்தவுடனே நாங்கள் அதை பற்றி பேசிக் கொள்ளுவோம். அடுத்ததான சம்பவம் வந்து மினுவாங்கொட பகுதியில தான் நடந்திருக்குது. மினுவாங்கொட பகுதியில எழுபத்தி ஒரு வயது இருக்கிற ஒரு மூதாட்டி ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்து அதுக்கு பிறகு அவ கொடுமையான முறையில வந்து கொன்றிருக்கிறோம். இந்த முகத்துல மிளகாய் பொடி எல்லாம் போட்டு அவ வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். நேற்றைக்கு இரவுதான் அவனுடைய உறவினர்கள் வந்து அந்த வீட்டுக்கு சென்று பார்த்த போது அவ வந்து உயிரிழந்திருந்திருக்கிறார். முகத்துல வந்து மிளகாய் பொடி எல்லாம் இருந்திருக்கு. உடனடியா போலீசாருக்கு தகவல் தெரிஞ்சு போலீசார் வந்து பிரேத பரிசோதனைக்காக எடுத்துக்கொண்டு போயிருக்கிறோம். அவ வந்து பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அதோட அவ இரண்டு வருடங்களுக்கு முதல்ல வந்து அவருடைய கணவர் வந்து உயிரிழந்திருக்கிறார். இந்த நிலையில் அவ தனிமையில வசிச்சு வந்த ஒருவரான்னு சொல்லியும் விசாரணைகள் போய்கொண்டிருக்கிற நேரத்தில் எங்கட நாடு எவ்வளவு சீர்கேடான விஷயத்துக்கு போயிட்டு இருக்குன்னு பாருங்க. ஏனெண்டா ஒரு எழுபத்தி ஒரு வயசு மூதாட்டிய கூட விட்டு வைக்காத ஒரு கேவலமான சமூகத்துல இருக்கிறோம்டா நிச்சயமா நாங்கள் வெக்கப்படக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்கிறோம். எல்லாத்துக்கும் காரணம் நான் நினைக்கிறேன் இந்த பின்னணியில எல்லாம் நிச்சயமா போத பொருள் தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏனெண்டா அது அடிச்சா தாங்கள் என்ன செய்யற மட்டும் தங்களுக்கே தெரியலையாம் அப்படின்னு பலரும் சொன்ன விஷயங்களை வந்து இந்த இடத்துல நான் நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன். உண்மையில அனுர அரசாங்கத்தினுடைய இந்த போதைப் பொருளை ஒழிக்கிற அந்த திட்டம்ன்றது வந்து உண்மையில நாங்கள் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நிச்சயமா போதை ஒழிஞ்சாதான் இப்படியான சீர்கேடுகள் எல்லாம் குறையும் என்று சொல்லி நான் நிச்சயமா நினைச்சு கொள்றேன். ஆக இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில இந்த விஷயங்களை பற்றி தான் கதைச்சிருக்கிறோம். இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில சந்திச்சு கதைச்சு கொள்ளுவோம். நன்றி உறவுகளே.